பட்டுமா எங்கம்மா அவன்?
தெரியல.
இங்க வா, இங்க உட்காரு. இங்க வா, உட்காரு. இங்க இரு, இங்க வா. இது எதுக்கு இதை தூக்கி திரியிற? உட்காரு. சரி நீ உட்காரு. சரி நான் எடுக்க மாட்டேன், நீ உட்காரு. சரி நீ உட்காரு, நான் பண்ணல, உட்கார். உட்கார் உட்கார் உட்கார். இந்த குழந்தைங்க பால் டப்பா வாயில வச்சுன்னு இருப்பாங்களே அந்த மாதிரி இருக்கு இது. எல்லாரும் கேக்குறாங்க இது என்னது இது என்னதுன்னு. எனக்கே தெரியல இது என்னது. சரி வச்சுக்கோ. உட்காந்துச்சுக்கோ. நல்ல பிள்ளையா நீ? நல்ல பிள்ளையா? சரி. pattu வந்து ரொம்ப நல்ல பிள்ளை இல்ல ஆமாவா? pattu வந்து ரொம்ப நல்ல பிள்ளைங்க. கால் மேல கால் போட மாட்டான். கால் மேல கால் போடுவியா? போடாதன்னு சொன்னாதான் போடுவான். பாத்தீங்களா? அவ்வளவு நல்ல பிள்ளை. இருமா. சரி, உங்க வீட்டு பெட் மட்டும் எப்படிங்க ஆப்பிள் சாப்பிடுது அப்படின்னு கேக்குறீங்க. அவன் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட்டு, ஆப்பிள், நம்ம என்ன கொடுத்தாலும் வந்து சிக்கனே இல்லை, ஒரு டைம் சிக்கன் இல்லைன்னா கூட அவன் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுவான். இப்போ பாருங்க, ஆப்பிள் சாப்பிட்றத வந்து காட்டுங்க அப்படின்னு சொன்னீங்க. சாப்பிட்றத காட்டியிருக்கேன் நான். சரி இப்போ பாருங்க, ஆப்பிள் தான் வந்து கொடுக்க போறேன். கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு ஆப்பிள்ரா, ஒரு ஆப்பிள் சாப்பிட்ரு. இன்னைக்கு சாப்பிட்றத எதுல போட்டோம்? இங்க பாருங்க. பொறுமையா சாப்பிடு, ஒன்றும் அவசரம் இல்லை. ஏன் சிரிக்கிற? லீஷ் இருக்கு. லீஷ் யார் லீஷ் இருக்கான்னு பாக்குறான். பாருங்க, ஒரு 4 பீஸ் அப்படிதான் கொடுப்பேன். ராக்ஸி லூனாக்கு இருக்கு. மெதுவா.